வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் 28. நேற்றே பார்த்தோம். அருட்தந்தை என்ன சொன்னார்கள்? இளம் பருவத்தில் நான் கொண்டாடும் பண்டிகைகளுக்கு என் பெற்றோரிடம் விளக்கம் கேட்பேன். அவர்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்வார்கள். எனக்கு மன நிறைவு ஏற்படாது. ஆயினும் அவர்கள் பக்தி முறையில் தெய்வ வழிபாடு நடத்தும் போது மன உருக்கத்தோடு அவர்கள் உடன் இருந்து தெய்வ வணக்கம் செய்து வந்தேன். சிந்தனை, தொழில், பிரைவேட் படிப்பு, இவ்வாறு என் காலம் ஓடியது. 18வது வயது முடிவில் சென்னை சென்று விட்டேன். அங்கு எனது அக்காள் வீட்டில் தங்கியிருந்தேன். என் மைத்துனர் எனக்காக வேலை தேடி அலைந்தார். சுமார் ஒரு மாத காலத்திற்குள் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அக்காலத்தில் குதிரை பந்தயங்களுக்கு வெளியிலேயே அதற்கென அமைந்த கிளப்புகளில் பணம் கட்டும் முறை இருந்தது. அத்தகைய கிளப்புகள் எல்லா நகரங்களிலும் இருந்தன. சென்னையில் பல நூறு கிளப்புகள் இருந்தன. மவுண்ட் ரோட்டில் ராயல் ரேசிங் கிளப் என்ற ஒரு நிறுவனத்தில் நான் அமர்ந்தேன். மாதச் சம்பளம் ரூபாய் 50. வாரத்திற்கு 2 ரேஸ்கள் நடக்கும். ஒன்று புதன்கிழமை, மற்றது சனிக்கிழமை. குதிரை பந்தய தினத்தின் முன் நாள் மாலை 3 மணிக்கு போய் 7 மணி வரையில் வேலை செய்ய வேண்டும். பந்தய தினத்தில் காலை 8 மணி முதல் பகல் 2 மணி வரையில் வேலை. மறுநாள் காலை 8 மணி முதல் பகல் 1 மணி வரையில் வேலை. வேலை செய்யும் தினங்களில் அரை நாட்களுக்கு 1 ரூபாயும் முழு நாட்களுக்கு 1.5 ரூபாயும் சிற்றுண்டி அலவன்ஸ் என்று கொஞ்சம் காசும் கொடுத்தார்கள். அந்த காலத்தில் நான் படித்த படிப்பிற்கு மாதம் ரூ. 75க்கு குறையாமல் கிடைத்தது. அதிகம் எதிர்பாராத உயர்ந்த ஊதியம்.
எனது பெற்றோருக்கு ரூபாய் 10 செலவுக்கு கொடுப்பேன். ரூபாய் 10 சீட்டு கட்டி வந்தேன். மிகுதியை அப்படியே எனது அக்காள் கணவரிடம் கொடுத்து விடுவேன். என் அறிவு கண்ணை திறந்த மகான். இந்த சந்தர்ப்பத்தில்தான் எனக்கு ஒரு மகான் இல்லற ஞானி ஆசானாக கிடைத்தார். என் பெற்றோர் செய்த தவ பயன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் பெயர் வைத்திய பூபதி எஸ். கிருஷ்ணா ராவ். அவர் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் மூன்றிலும் சிறந்த நிபுணர். தத்துவ ஞானத்தில் ஒரு மேதை, அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த மகான். அவர் மந்தைவெளி பிராடிஸ் ரோடில் மருந்தகம் ஒன்று வைத்திருந்தார். அருட்தந்தை அவர்கள் எத்தனை தெளிவாக தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, அதே சமயத்தில் தன் மனநிலை இரண்டையும் படம் பிடித்து காட்டுகிறார்னு பாருங்க. அம்மா அப்பா அதிகம் படிப்பறிவில்லாதவர்கள், அவர்களுக்கு தெரிந்தபடி இறை வழிபாடு நடத்துகிறார்கள். இவர் கேட்கிற கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் இவர் அவர்களையும் குறைவாக மதிப்பிடவில்லை. அதே சமயத்தில் அவர்கள் பக்தி மார்க்கத்தில் தெய்வ வழிபாடு நடத்தும் பொழுது இவரும் 100% இன்வால்வ்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி ஒரு மன உருக்கத்தோடு தான் தெய்வ வணக்கம் செய்யறாரு. சும்மா கடனேன்னு எந்த வேலையையும் அருட்தந்தை செய்யவில்லை. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கடனேன்னு செய்தா தோல்விதான், கடமையை செய்தால்தான் வெற்றி. அப்ப அவரோட காலம் முழுவதும் சிந்திக்கிறார், தொழில் செய்கிறார், படிக்கிறார், இப்படித்தான் ஓடுகிறது. 18 வயதுல 18வது வயது முடியும் தருவாயில் சென்னை போயிடுறாரு. அக்காள் வீட்டுல இருக்காங்க. முந்தையே சொல்லியிருந்தார், கற்பகம் அக்கா, கணவர் சண்முக முதலியார்னு. அக்கா கணவர் தான் வேலை தேடி அலைகிறார். அப்போ அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. பாருங்க, இந்த குதிரை பந்தய ரேஸ் எல்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லை. அது அருட்தந்தை காலத்திலேயே ஒழிந்து விட்டது. அது நன்மைதான். ஆனா நான் ஏன் இப்ப அதை நினைவு கூறுகிறேன் என்றால், அது போல இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ வேண்டாத பழக்கங்கள், அருட்தந்தை சொல்கிறார் அல்லவா, தேர் திருவிழா தவிர்த்தல், இதெல்லாம் நிச்சயமா நடக்கும் ஒரு நாள். அதே போல விளையாட்டுங்கிறது பெரியவர்கள் விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாமும் தான் மாறி வரும். ஆக அன்றைக்கு காலத்தில் அவருக்கு ஒரு 75 ரூபாய் மாசம் கிடைக்கிறது. அது அவரை பொறுத்தவரை மிக உயர்ந்த ஊதியம். அதை கூட எப்படி திட்டமிட்டு செலவு பண்றாரு பாருங்க. 10 ரூபாய் அம்மா அப்பாவுக்கு அனுப்புறாரு, 10 ரூபாய் சீட்டு கட்டுறாரு, மிச்ச பணத்தை அப்படியே கொண்டு போய் அக்கா கணவர்கிட்ட கொடுத்துடுறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவருக்கு அற்புதமாக ஒரு குரு கிடைக்கிறார். முன்பே பார்த்தோம், சிறு வயதில் அவருக்கு பாலகிருஷ்ணன் என்று ஒரு குரு கூடுவாஞ்சேரி கிராமத்துல கிடைச்சிருப்பாரு.
அவர் அவரோட வயதுக்கேற்ப பக்தி மார்க்கத்துலதான் பழக்கி வச்சிருந்தாரு. இப்போ இவருக்கு ஒரு இல்லற ஞானி, ஒரு உயர்ந்த மகான் வந்து ஆசானாக கிடைக்கிறார், வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ் என்று. அவர் பாத்தீங்கன்னா மருத்துவத்திலும் மிகச்சிறந்த மேதையா இருந்திருக்கிறார். அறிவு, ஒழுக்கம் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர். அவர் வச்சிருந்த ஒரு மருந்து கடையில தான் அருட்தந்தை அவரை சந்திக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.